கிறிஸ்து இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான நண்பர்களே, மாதா தொலைக்காட்சி வழியாக இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்வு கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தினமொரு திருப்பாடல் என்ற நிகழ்ச்சி வழியாக இன்று இறைவன் நமக்கு சிந்திக்க கொடுத்திருக்கிற திருப்பாடல் எண் 100. செம்மறியின் திருவிருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர். பிரியமானவர்களே, நாம் அனைவரும் அழைக்கப்பட்ட மக்களாக இருக்கிறோம். ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களாக இருக்கிறோம். இவர் நம் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். நம் பெயர்களை தனது உள்ளங்கையிலே பொறித்து வைத்திருக்கிறார். நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், நீ எனக்கு மக்கள், நான் உனக்கு தேவனாயிருக்கிறேன், நீ எனக்கு மக்களாயிருக்கிறாய் என்று கூறி அனுதினமும் நம்மை கரம் பிடித்து வழி நடத்துகிற ஆசீர்வாதத்தின் தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைய திருப்பாடலை நாம் சிந்திக்கின்ற போது இந்த பின்வருகின்ற கருத்துக்கள் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. நாம் எல்லா நேரத்திலும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து அவருக்கு நன்றி சொல்கின்ற பிள்ளைகளாக வாழ வேண்டும். பிரியமானவர்களே, கடவுளை போற்றி புகழ வேண்டும் என்பது நமது வாழ்க்கையினுடைய ஒரு மைய கருத்தாக இருக்க வேண்டும், மையமாக இருக்க வேண்டும். கடவுள் எப்போதும் நம்மை ஆசிர்வதித்திருக்கிறார், ஆசிர்வதித்துக் கொண்டிருக்கிறார், ஆசிர்வதிப்பார் என்கின்ற நம்பிக்கை நிறை மக்களாக வாழ வேண்டும். நாம் ஏன் அவரை அன்பு செய்ய வேண்டும், அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்கின்ற சிந்தித்து பார்க்கின்ற போது, இதோ அவரை அறிந்து அவரை அன்பு செய்து அவரது மாட்சியில் பங்கு கொள்கின்ற மக்களாக நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். அதைத்தான் இன்றைய பல்லவியிலே வாசிக்கிறோம். செம்மறியின் திருவிருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர். அவரது விருந்திற்கு நம்மை அழைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை படைத்திருக்கிறார். நல்ல ஆயனாக இருந்து நம்மை வழி நடத்துகிறார். அவரது ஆடுகளாக பல நேரங்களில் நாம் வழி தவறி சென்றாலும் மீண்டும் அன்பு செய்து நம்மை திருத்தி தன் மந்தைக்கு சேர்த்து கொள்ளுகின்ற ஒரு ஆயனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் அன்பின் ஆண்டவராக இருக்கிறார். அன்பால் நம்மை திருத்துகிறார், அன்பால் நம்மை ஆசிர்வதிக்கிறார், அன்பால் நம்மை வழி நடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். எல்லா நிமிடமும் நம்மீது அக்கறை கொண்ட ஆண்டவராக இருக்கிறார். பிரியமானவர்களை, சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் நம்மை படைக்கின்ற போது தம் உருவிலும் சாயலிலும் படைத்து இந்த படைப்பு பொருட்கள் அனைத்திலும் சிறந்த படைப்பாக மனிதர்களாகிய நம்மை அவர் உருவாக்கி இருக்கிறார் என்றால் அவரது அன்பின் உச்சக்கட்டத்தை, அன்பின் ஆழத்தை நாம் இங்கே நாம் சுவைக்க முடிகிறது. பிரியமானவர்களே, தனது உயிர் மூச்சை ஊதி ஆண்டவர் நமக்கு உயிர் கொடுத்தார். நமது படைப்பின் மேன்மை அவரது உயிர் மூச்சை நம் மீது ஊதுகிறார். அப்படின்னா ஆண்டவருடைய அன்பு அளப்பரிய அபரிவிதமாக நமது வாழ்க்கையிலே இருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். ஆண்டவருடைய பராமரிப்பை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். காலை முதல் இரவு வரை அனைத்து நேரமும் அக்கறை கொண்ட ஆண்டவராக, எவ்வாறு அந்த ஆடு அந்த மண்டையை விட்டு பிரிந்து போகின்ற போது அந்த ஆட்டை தேடி செல்கின்ற அந்த பராமரிப்பை கொடுக்க ஆசை உள்ள ஆண்டவராக ஆயனாக இருக்கிறார். அதே போலதான் பல நேரங்களில் நாம் தவறி போகின்ற போது நம்மை விட்டு விடாமல் பின்தொடர்ந்து தேடி வந்து நம்மை மீண்டும் அவருடைய பிள்ளைகளாக மாற்றக்கூடிய அன்பின் ஆண்டவராக இருக்கிறார். எல்லா நேரமும் நாம் நல்ல முறையிலே வாழ்வதற்கு உணவு கொடுத்து, உடை கொடுத்து, இருப்பிடம் கொடுத்து, உறவுகளை கொடுத்து, நண்பர்களை கொடுத்து, சோர்ந்து போகின்ற நேரங்களை கரம் பிடித்து வழி நடத்துகின்ற ஆண்டவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, பல நேரங்களிலே நல்ல உடல் உள்ள சுகத்தை அவர் கொடுத்திருக்கிறார். நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு மூச்சு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம். ஒரு முறை நாம் மூச்சு விட்டு மூச்சு எடுக்கின்ற போது அந்த நிமிடங்களில் கூட, அந்த நொடிகளில் கூட ஆண்டவர் நமக்கு இறை பராமரிப்பை கொடுக்கிறார் என்பதை நாம் சிந்திக்கத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவரே நம் கடவுள் என்று நாம் அவரை உணர்ந்தவர்களாய் வாழ வேண்டும். அவரே நம்மை படைத்தவர் என்றும் அவரே நம்மை பராமரித்தவர் என்றும் உணர்ந்து வாழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அவர் வாழ்கின்ற போது அனுதினமும் எல்லா நிமிடமும் எல்லா நொடியும் ஆண்டவரை நாம் போற்றி புகழ்கின்ற மக்களாக இருக்க வேண்டும். அனைத்துலகோரை ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள் என்று தாவீது அரசர் இந்த திருப்பாடல் வழியாக நமக்கு அழைப்பு விடுக்கிறார். நாமும் அவருக்கு நன்றி உள்ள மக்களாய் அவரது திருவாயில்களில் நின்று அவருக்கு நன்றி செலுத்த மக்களாய் வாழ வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் எல்லா நிமிடமும் நமக்கு நல்லவராக இருக்கிறார். அவரது அன்பை ஒவ்வொரு மணித்துளியும் அவர் நமக்கு சுவைக்க கொடுக்கிறார். ஆகவே அன்பு பிள்ளைகளே, இறைவனது அன்பையும் இறைவனது அக்கறையும் பராமரிப்பையும் அனுபவித்த நாம் பிறருக்கு அந்த அன்பையும் அக்கறையும் செலுத்துகின்ற மக்களாக வாழ இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அதற்காய் கண்களை மூடி நாம் இறைவனிடத்தில் மன்றாடுவோம். எங்களை எந்நாளும் காத்து வழி நடத்துகின்ற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலே உமது திருப்பாடலின் 100 சிந்திக்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பெற்ற நாங்கள் ஒவ்வொருவரும் பேறு பெற்றவர்கள்தான். தெய்வமே, இதோ அழைப்புக்கேற்ற வாழ்வு வாழ எங்களை ஆசீர்வதித்தருளுங்கள். இதோ ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்று திருப்பாடல் வாசிக்க கேட்பது போல எங்களை அனுதினமும் நீங்கள் ஆசீர்வதித்து வழி நடத்துகிறீர். எங்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் எங்களை தாங்கிக் கொள்ள உறவுகளையும் நண்பர்களையும் கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். அக்கறையின் ஆண்டவராக, அன்பின் ஆண்டவராக, இறை பராமரிப்பின் ஆண்டவராக நீர் இருக்கிறீர். அந்த அன்பை சுவைத்த நாங்கள் பிறர் மீது அன்பு கொண்டு பிறர் மீது அக்கறை கொள்ள இருக்கின்ற மக்களாக வாழ எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.